உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு எது?
எங்கள் அண்ணன்.
என்ன காரணம்?
அவர் உண்மையாக இருப்பார், எதுனாலும் நியாயமாக இருப்பார், நேர்மையாக இருப்பார். அதனால அவர் பிடிக்கும் நம்மளுக்கு. வேறு இதுவரை அந்த மாதிரி ஆளை பார்க்கலண்ணா. ஆமாம், Life இல் யாருமே கிடைக்கல இது அந்த மாதிரி.
இந்த Dharavi யில் வந்து இந்த Dharavi தமிழர்களை பார்த்து Dharavi தமிழர்கள் கூட பழகிறது, அவங்க என் பேரில் பாஸ்தா காமிக்கிறது, இதெல்லாம் Dharavi யில் கிடைச்ச எனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைச்ச பரிசு.
என் மனைவி தான்.
என்ன காரணம்?
ஏன்னா எனக்கு எதுனாலும் முன்னக்கூட்டி வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி எனக்கு எல்லாமே நல்ல மாதிரி பண்ணி கொடுக்குறாப்புல. நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது கூட எதுவுமே வேண்டாம், எனக்கு என் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்ட்டு எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தது. அதனால என் மனைவி தான் மஸ்ட்டு. ஆமாம், ரொம்ப நல்ல மாதிரி நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அதனால் நான் அதை தான் சொல்ல முடியும்.
வாழ்க்கையே பரிசு பெருசு பெருசாக கிடச்சது ஒரு பெரிய பரிசு தான். வாழ்க்கை எதுக்குடா வாழ்ந்தோன்னு சொல்லி அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலே வாழ்க்கை என்ன வாழ்க்கை இருக்குது? வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து எடுத்துக்கிட்டால் அது அப்போ ஈசனுடைய அருள் தான்.
வாழ்க்கையில் பெரிய பெரிய இதுன்னா என்ன, மனைவி தான்.
என்ன காரணம்?
வாழ்க்கையில் எல்லாரும் வாழ வைக்கிற மனைவி தான். மனைவி தான் வாழ்க்கை.
அதானே, என்ன காரணம் சொல்லுங்க.
அது இல்லைன்னா பிறகு வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது இல்லை. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை வெற்றிகரமாக வேணா மனைவி அமைகிறது தான் இருக்குது.
என் பொண்டாட்டி தான்.
என்ன காரணம்?
காரணம்னா வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கேன்.
எனக்கு ஒன்றுமே கிடைக்கல.
என்ன காரணம்னு?
நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்.
என்ன மாதிரி கஷ்டம்?
என்ன வேணா எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, உதவி கிடையாது. எந்த கட்சிக்காரங்களும் உதவி கிடையாது, எந்த சொந்தக்காரங்களும் உதவி கிடையாது. நான் தனிப்பட்ட ஆள், எந்த உதவியும் இல்லை. அதனால் வந்து நானே உழைக்கேன், நானே சாப்பிட்றேன், நானே இருக்கேன். வாடகை வீட்டில் தான் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கிறேன். ரொம்ப வறுமையின் கொடுமையில் உட்கார்ந்துருக்கேன் நான்.
அம்மா, பாப்பா, அதுக்கப்புறம் ஒய்ஃப்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அம்மா என்னை கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணாங்க. பாப்பா கஷ்டப்பட்டு பிறந்தா, அதுக்கப்புறம் ஒய்ஃப். ஆனால் கஷ்டப்பட்டு பிறந்தது பாப்பான்னா ஒய்ஃப் முக்கியம் நம்மளுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் தான்.
கிஃப்ட்டுனா வாழ்க்கையே பெரிய Gift தான். அதை தவிர நம்ம அம்மா அப்பா நம்மளை பெற்று வளர்த்துருக்காங்க இவ்வளோ தூரம். இதை தாண்டி Life இல் பெரிய கிஃப்ட்டுங்கிறது ஒன்றும் இல்லை. அதை இருக்கிறத நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். இருக்கிற Life ஐ ரொம்ப அருமையாக கொண்டு போகணும்.
கல்வி அறிவு. ஏன்னா அது கல்வி கற்றதுனால தான் இங்கே வந்து பாம்பேயில் வந்து படிப்பு அறிவு இருந்ததுனால ஒரு முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்தது.
உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசுன்னு நினைக்கிறேன்.
என் பொண்ணு.
என்ன காரணம்?
காரணம்னா ஒரே ஒரு குழந்தை, அது சந்தோஷமாக இருக்கேன், அவ்வளோதான்.
பிள்ளைகள் 3 பிள்ளைகள் கிடச்சிது.
என்ன காரணம்?
நான் வந்து ஒத்தைக்கு ஒரு பையனாக இருந்தேன். இப்போ எனக்கு 3 ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது பெரிய சந்தோஷம்.
கீழே மிகப்பெரிய கிடைச்சது என்னுடைய மனைவி தான்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா எப்படி சொல்ல, சொந்தத்தில் கிடைச்சது எனக்கு பெரிய அதிர்ஷ்டம் தான். அவள் வந்ததில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி.
எங்கள் அம்மா அப்பா.
என்ன காரணம்?
எங்கள் அம்மா என்ன எப்போனாலும் பார்த்துக்கணும் பாசமாக. எங்கள் அப்பா வேலை எனக்கு கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா வேலை ரயில்வேல வேலை பார்க்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு மெயினே எங்கள் அப்பா அம்மா தான். எனக்கு என்னை வளர்த்தது எங்கள் பாட்டி. நான் இப்போ பிறந்து வளர்ந்ததெல்லாம் Mumbai யில். மற்றபடி என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க எனக்கு உதவி பண்ண.
எல்லாருக்குமே வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பரிசு பெற்றவங்க மட்டும்.
என்ன காரணம்?
இந்த உலகத்தில் நம்ம எந்த அளவுக்கு போனாலுமே வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, மூணாவது மனுஷங்க எல்லாத்தையும் நம்ம நினைக்கிற இவங்கெல்லாம் நம்மளை வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்கன்ட்டு. சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு கிடைக்கக்கூடியது வந்து எல்லாருக்குமே வந்து செல்ஃப் அகமகிழ்ச்சி நமக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளை மீறி ஒருத்தங்க சந்தோஷப்படுறாங்கன்னாக்கி தாய் தகப்பனை தவிர வேறு யாருமே கிடையாது. அது பெற்றவங்களை தாண்டி நம்ம கூட பிறந்தவங்க அதெல்லாம் ஒரு சில டைமில் துக்க கஷ்ட டைமில் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரிய வரும். எப்படி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஊர்காடுகளில் வந்து நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, எதுக்குலாம் எப்படி ஒரு தாய் தகப்பனுக்குள்ள என்றைக்குமே பிரச்சனை வராது. They are the gift by the God each and every one in the world.
அம்மா அப்பா தான்.
என்ன காரணம்?
நம்ம வாழ்க்கை கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு வாழ்ந்ததுக்கு காரணம் அவங்க தான். படிப்பு, ட்ரெஸ்ஸு எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். அவங்க இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை.
ரெண்டு பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளை கிடச்சிது. 5 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளை வந்தது. எனக்கு அந்த 2 வருஷம் சந்தோஷம் தான். என் வாழ்க்கை ரொம்ப நிம்மதி.
My wife தான்.
என்ன காரணம்?
My love.
சொல்லுங்க.
சின்சியரிட்டி, உண்மை my love தான். எனக்கு மெயின் Gift தான். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் Gift இவங்க தான். அவ்வளோதான். I like you my family.
First அம்மா அப்பா.
என்ன காரணம்?
அவங்க தான் நம்ம இந்த உலகத்துக்கு தந்தாங்க. அதனால நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அது அவங்க வழி காட்டியிருக்காங்க, நம்ம அதில் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம படிப்பு, அது ஒரு காரணம். இப்போ நம்ம ஒரு நல்ல Life இல் இருக்கோம்னா அதுக்கு நம்ம படிப்பு. அதுக்கப்புறம் நம்ம Life பார்ட்னர். Life பார்ட்னர் நல்லா அமைஞ்சால் Life நல்லா போகும். Life உம் அதுமாதிரி ஸ்மூத்தாக கொண்டு போவாங்க. நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் புரிஞ்சு நம்மளை ஒரு வழியில் கொண்டு போகணும். சில டைம் நம்மகிட்ட நல்ல வசதி இருக்கும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்கணும். இல்லாத நேரத்தில் நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும். அதை அவங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதுதான் Life இல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
என்னுடைய வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய Gift அப்படின்னா என்னோட உடல் ஆரோக்கியம், வேறு மன நிம்மதி. இந்த ரெண்டு தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய கிஃப்டாக நான் கருதுறேன்.
என்ன காரணம்?
காரணம் அப்படின்னா நோய் இல்லாத வாழ்வு, கடன் இல்லாத வாழ்க்கை. அதனால்
எனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய பரிசுனா என்னுடைய வேலை.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் நம்மளும் கொஞ்சம் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தடுமாறிட்டு இருக்கும்போது இந்த வேலை கிடைச்சிது.
என்ன வேலை?
அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வேலை.
வாழ்க்கையில் ஒன்றும் சந்தோஷம் கிடையாது. கையில் கோயில் சந்தோஷம் தான் கிடைக்குது. ஐயப்பன் கோயில் போகிற சந்தோஷம் தான் கிடைக்குது எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு திருமணம். கோயிலுக்கு போகிறது தான் சந்தோஷம் எங்களுக்கு. மன திருப்பதி அதுதான்.
மக்கள் திருப்பதி கிடையாது, அண்ணன் தம்பி திருப்பதி கிடையாது. காலி நம்ம படித்து நம்ம உழைச்சி சம்பாரிச்சு போகிற கோயில் தான் திருப்பதி நம்மளுக்கு. அதான் ஐயப்பன் கோயில். ஐயப்ப சார்பாக ஐயப்ப குரூப்பு, எங்கள் குரூப்பு தர்மசாஸ்தா குரூப்பு.
அப்படி பார்த்தா என் வீட்டுக்காரி தான்.
சரி, என்ன காரணம்?
அவள் தான் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிறா. நாங்களும் வேலை செய்கிறோம், அவ்வளோதான். வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.